அனைவருக்கும் வணக்கம். திருமுருக கிருபானந்த வாரியார் தன்னுடைய சொற்பொழிவை தொடங்கும் முன் அன்றாடம் வழிபடும் வயலூர் முருகப்பெருமான் திருவடிகளை வணங்கி சொற்பொழிவை தொடங்குகிறேன் என்ற முன்னுரையோடு ஆரம்பிப்பார். வாரியார் சுவாமிகள் வாழ்வில் திருவிளையாடல் புரிந்து திருப்பணிகள் செய்ய வைத்தவர் Vayalur Murugan. அவர்தான் அருணகிரிநாதரை வயலூருக்கு வா என அழைத்து திருப்புகழை மலர வைத்தவர். தம் பக்தர்கள் வாழ்வில் அருள்மழை பொழியும் வயலூர் முருகன் கோவில் கும்பாபிஷேகம் 19 Feb 2025 புதன்கிழமை கோலாகலமாக நடைபெற்றது. தம்மை வழிபடும் பக்தர்களுக்கு வழிகாட்டும் வயலூரான் தல வரலாற்றையும் அருணகிரிநாதர் மற்றும் வாரியார் சுவாமிகள் வாழ்வில் வயலூர் முருகன் ஏற்படுத்திய தாக்கத்தையும் திருப்பத்தையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வயலூர் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருச்சி ஜங்ஷன் ரயில்வே நிலையத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த தலம் ஆ எனும் காமதேனு வழிபட்ட ஆதவத்தூரும் சோமன் வழிபட்ட சோமரசம்பேட்டை ஆகிய இரு தலங்கள் சூழ அமைந்துள்ளது. இந்த வயலூருக்கு ஈசன் வந்த வரலாற்றை முதலில் பார்க்கலாம். உறையூரை தலைநகராக கொண்டு சோழ மன்னர்கள் மிகுந்த புகழோடு வாழ்ந்த காலம் அது. அந்த காலத்தில் வன விலங்குகளால் விவசாய பயிர்களுக்கு சேதம் ஏற்பட்டது. மக்களுடைய துன்பம் தீர்ப்பதற்காக அரசர்கள் வன விலங்குகளை வேட்டையாடினர். அதுபோல ஒரு சோழ மன்னர் வனவிலங்குகளை வேட்டையாட வயலூருக்கு வந்தார். அந்த வேட்டையாடும் பொழுதில் அவருக்கு மிகுந்த தாகம் ஏற்பட்டது. தூரத்தில் ஒரு கரும்புல 3 கிளை இருப்பதை கண்டார். அந்த கரும்பை ஒடித்து சாறை குடித்தால் தன்னுடைய தாகம் அடங்கும் என எண்ணி அரசர் அந்த கரும்பை ஒடித்தார். அந்த கரும்பிலிருந்து சாறு வருவதற்கு பதிலாக உதிரம், அதாவது ரத்தம் சொட்டியது. அரசர் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளானார். உடனே தன்னுடைய காவலாளிகளை அழைத்து அந்த கரும்புக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்க்க சொன்னார். அனைவருக்கும் அதிர்ச்சியாக அந்த கரும்பின் கீழ் சிவலிங்கம் இருந்தது. சுயம்புவாக எழுந்த அந்த ஈசன்தான் தற்பொழுது வயலூரில் இருக்கும் ஆதிநாதர் எனும் மரப்பிலிநாதர். தன்னுடைய பக்தர்கள் வருகையை நினைவில் கொண்டு மறக்காமல் அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதால் மக்கள் அவரை மரப்பிலிநாதர் என அழைத்து கொண்டாடினர். இங்கு அருள்பாலிக்கும் பராசக்தியை மக்கள் ஆதிநாயகி என்றும் முன்னிலை நாயகி என்றும் அழைக்கின்றனர். பொதுவாக ஒரு கோவிலில் அம்பாளுடைய சன்னதி தெற்கு நோக்கி இருப்பது அபூர்வம். வயலூரில் ஆதிநாயகி அம்மனுடைய சன்னதி தெற்கு நோக்கி இருக்கு. இங்குள்ள கணபதி பொய்யா கணபதி என அழைக்கப்படுகிறார். அருள் செய்வதில் பொய்யாத மூர்த்தி அவர். அவர் தன்னுடைய கையில் யானைகளுக்கு பிரியமான விலாங்கனியை வைத்திருக்கிறார். பொய்யா கணபதியை வழிபடும் பொழுதுதான் அருணகிரிநாதர் கைத்தல நிறைக்கனி என்ற பாடலை இயற்றினார்.
ஆறு படை வீடு கொண்டு ஆட்சி செய்யும் முருகப்பெருமானின் ஏழாவது படை வீடுதான் வயலூர். முருகப்பெருமான் தன்னுடைய வேலால் உண்டாக்கிய தீர்த்தம்தான் சக்தி தீர்த்தம். அந்த தீர்த்தத்தால் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான ஆதி நாயகனையும் தாயான ஆதி நாயகியையும் வழிபட்ட தலம்தான் வயலூர். தந்தையும் தாயும் முன்னறி தெய்வம் என்ற தத்துவத்தை உணர்த்தும் தலம்தான் வயலூர். முருகப்பெருமான் தன்னுடைய பெற்றோரை வள்ளி தெய்வ யானையோடு வழிபட்டதால் திருமண தடை தீர்க்கும் தலம்தான் வயலூர் என தலபுராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வயலூரில் அருணகிரிநாதர் என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என ஆரம்பிக்கும் திருப்புகழை பாடினார். திருவண்ணாமலை கோவில் கோபுரத்திலிருந்து அருணகிரிநாதர் கீழே விழுந்த பொழுது முருகப்பெருமான் தன் கரத்தால் தாங்கி அவரை காப்பாற்றினார். அவர் அருணகிரிநாதரை பார்த்து திருப்புகழை பாட சொன்னார். முத்தை என்ற மூன்று எழுத்து கொண்ட வார்த்தையையும் எடுத்து கொடுத்தார். அருணகிரிநாதர் முத்தை திருபத்தி திருநகை என்ற முதல் திருப்புகழை பாடினார். அதன் பிறகு அருணகிரிநாதர் தியானத்தில் ஆழ்ந்தார். தியானத்திலிருந்து விழித்த அருணகிரிநாதரை முருகன் வயலூருக்கு வா என அழைத்து வழிகாட்டினார். வயலூர் வந்த அருணகிரிநாதர் பொய்யா பிள்ளையாரை வணங்கினார். பொய்யா பிள்ளையார் அருணகிரிநாதர் பாடுவதற்கான குறிப்புகள் அனைத்தையும் கொடுக்க அருணகிரிநாதர் திருப்புகழ் பாட ஆரம்பித்தார். அருணகிரிநாதரின் திருப்புகழை மலர வைத்தது பொய்யா பிள்ளையாரும் வயலூர் முருகனும் தான். அருணகிரிநாதருக்கு அருளிய முருகன் வாரியார் சுவாமிகள் தந்த காணிக்கையை திருப்பி அனுப்ப வைத்து அவரை திருப்பணிகள் செய்ய வைத்தார். 1934ஆம் ஆண்டு வாரியார் சுவாமிகள் வயலூர் வந்தார். அவர் முருகனை தரிசித்த பிறகு எட்டனா காணிக்கை கொடுத்துவிட்டு பார்வையாளர்கள் புத்தகத்தில் தன்னுடைய பெயரையும் முகவரியையும் தந்து சென்றார். அன்று இரவு அந்த கோவில் தர்மகர்த்தா கனவில் வந்த முருகன், எட்டனா வாங்கிவிட்டாயே, ராஜகோபுரம் கட்ட முடியுமா என்று கேட்டார். தர்மகர்த்தா பதறி எழுந்து எட்டனா யாரிடம் வாங்கினோம் என்று தெரியாமல் மறுநாள் கோவிலுக்கு சென்று அங்கு அர்ச்சகரிடம் கேட்டார். கோவில் அர்ச்சகர் பார்வையாளர் புத்தகத்திலிருந்து வாரியார் சுவாமிகளின் பெயரையும் முகவரியையும் தந்தார். Vayalur Murugan தாங்கள் கொடுத்த காணிக்கையை ஏற்கவில்லை என்ற பதிலோடு வாரியார் சுவாமிகள் தந்த எட்டனா காணிக்கை மணி ஆர்டர் மூலம் அவருக்கு திருப்பி அனுப்பப்பட்டது. கோவிலிலிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட காணிக்கையை வாங்கிய வாரியார் சுவாமிகள் பதறினார். அவர் வயலூர் வந்து தர்மகர்த்தாவை சந்தித்தார். தர்மகர்த்தா தன்னுடைய கனவை கூறிய பொழுது வாரியார் சுவாமிகள் முருகன் தன்னை திருப்பணிக்காக உத்தரவிட்டிருக்கிறார் என்று உணர்ந்து மிகவும் மகிழ்ந்தார். வாரியார் சுவாமிகள் ராஜகோபுரம் கட்டும் திருப்பணியை ஆரம்பித்து 1937ஆம் வருடம் ராஜகோபுரம் முடிந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
தான் பெற்ற சித்திகள் அனைத்திற்கும் காரணம் வயலூர் முருகனை வழிபட்டதால் தான் என வாரியார் சுவாமிகள் உணர்ந்தார். அன்று முதல் தன்னுடைய சொற்பொழிவை தொடங்கும் முன் வயலூர் முருகன் திருவடிகளை வணங்கி தொடங்குகிறேன் என்ற முன்னுரையோடு ஆரம்பித்தார். வயலூர் இருக்க அயலூரை தேடி அலைவது ஏன் என்ற முன்னோர் முதுமொழியே வயலூரின் பெருமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அருணகிரிநாதருக்கும் வாரியார் சுவாமிகளுக்கும் தன்னுடைய அருளை வாரி வழங்கி வழிகாட்டிய அந்த Vayalur Murugan தன்னை வழிபடும் பக்தர்கள் அனைவருக்கும் நல்வழி காட்ட வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். மீண்டும் பேசலாம்.